ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி இஞ்சிக்குடி வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பார்வதீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் மயிலாடுதுறையிலிருந்து சுமார் 19 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவாரூர்லேருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஆலயமானது அமைப்பட்டிருக்கு. திருவாரூர்லேருந்து மாயவரம் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இஞ்சிக்குடி அப்படிங்கிற இடத்துல இறங்கி இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த பார்வதீஸ்வரர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். அம்பகரத்தூரில் அசுரர்களை சம்காரம் செய்த காளி சாந்தம் வேண்டி இந்த தலத்தில் வழிபாடு செய்து இறைவனோட இடதுபுறம் வந்து பெற்ற தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயமானது காணப்படுது. ஆலயத்தோட முகப்பில் வலதுபுறம் மற்றும் இடதுபுறம் இருபுறமும் விநாயகர் வந்து காணப்படுறாங்க. விநாயகரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நாங்கள் இது மாதிரி நிறைய ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறப்ப நாங்கள் போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். மேலும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள்லாம் நீங்கும். இந்த தலத்தில் அம்பாள் சன்னதியோட முகப்பில் வராகி வந்து காணப்படுறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது வாஸ்து சம்மந்தமான கோளாறுகள் அனைத்து நீங்கும். அது எல்லா வரலாறையுமே ஆலயத்துக்குள்ளார சென்று பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார வரும்பொழுது இந்த இடத்துல வந்து பலிபீடம் வந்து காணப்படுது. அடுத்தது வந்து நந்திபவன் வந்து காணப்படுறாரு. பலிபீடத்தை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நந்திபவன் வந்து காணப்படுறாரு. நந்திபவன் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த நந்திபவனுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜைகள் நடைபெறும். நந்திபவனை தரிசனம் செய்துட்டு நந்திபவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பார்வதீஸ்வரரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். பார்வதி இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய அந்த சிற்பம் வந்து மேலே வந்து செதுக்கி வச்சுருக்காங்க, புடைப்பு சிற்பம். அதை வந்து தரிசனம் செய்துக்கிறோம். வாங்க இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் பார்வதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் தவக்கோல நாயகி என்றும் லலிதாம்பிகை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தல விருட்சமாக சந்தன மரம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தல வரலாறை விளக்கக்கூடிய அந்த ஓவியம்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையுமே தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா பார்வதி வழிபாடு செய்த பார்வதீஸ்வரரை வந்து நம்ம வந்து தரிசனம் செய்துக்கலாம். இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். அசுரர்களை சம்காரம் செய்த பிறகு காளி ரூபத்தில் இருந்த பார்வதி இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை சந்தன மர இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து சிவபெருமானோட இடது பாகம் பெற்ற தலமாக இந்த ஆலயமானது காணப்படுது. இப்போ வந்து பார்வதீஸ்வரர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்கலாம்.
ஓம் அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இந்த சுவாமி இஞ்சிக்குடி சாந்தநாயகி சமேத மகாபார்வதீஸ்வரர் ஆலயம் இஞ்சிக்குடி. இந்த ஸ்தலத்தில் என்ன வரலாறுன்னு கேட்டிங்கன்னா, அம்பாள் வந்து திருமாலத்துலேருந்து ஆரம்பித்து இடையத்தங்குடி போய், இடையத்தங்குடியிலேருந்து அம்பகரத்தூர் போய், அம்பகரத்தூர் சூரனை வதம் செஞ்சுட்டு இந்த பக்கம் அப்படியே வந்திருக்காங்க. சினந்தெரியாமல் இருந்தபோது இந்த சிறுசலத்தில் மேற்கே வீட்டிற்கும் ஆதிகேசவ பெருமாளோட வேண்டுகோளுக்கு இணங்க சினம் தெளிஞ்சு குளிர்ந்து சம்பாள் வந்து சுவாமியை சந்தன இலையினால் பூஜை பண்ணி அடைகிறா. அதனால சுவாமி வந்து அம்பாளோட பேர்லேயே பார்வதீஸ்வரர் திருநாமத்தில் விளங்குறாரு. இந்த ஸ்தலத்தோட விருட்சம் பார்த்தீங்கன்னா சந்தன மரம்.
இந்த கோயில் நடை திறந்திருக்க நேரம் சொல்லுங்கள்.
வந்து இருந்திருக்காங்க. காத்தால 8 மணிலேருந்து மதியானம் 12 மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். அதுக்கப்புறம் சாயரட்சம் 4 மணிலேருந்து அஜாமை 8 மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். விழா காலங்களில் கமிட்டி குழுவினர் எப்படி போடுறாங்களோ அதுபடி தான்.
இந்த கோயிலில் என்ன மாதிரி பிரார்த்தனை செய்யணும் சார்?
இந்த கோவிலில் அம்பாளுக்கு படை தளபதியாக வாராகி இருக்கா. தஞ்சாவூருக்கு அடுத்தபடி இங்கே தான் வாராகி அம்மன் இருக்கிறது. பஞ்சமியில் வந்து பஞ்சமி அமாவாசைலாம் திதியிலலாம் வாராகிக்கு வந்து அபிஷேகம் ஆராதனை நடக்கிறது. அவங்க கல்யாணம் ஆகாதவங்க, வீடு கட்டி வீடு ஏறாமல் இருக்கிறவங்க, குடும்பத்தில் பிரச்சனைகள் அந்த சிக்கல்கள் எல்லாமே இங்கே வந்தால் க்யூர் ஆகிடும். அம்பாள் வந்து அள்ளி கொடுக்கறதுல ஒரு கர்ண பரம்பரை சேர்ந்த அந்த மாரி தான் அம்பாள் இருக்காங்க. சாந்தநாயகி அம்மன் வந்து ஒரு காளியம்மன், அம்பாள் கிடையாது, அவர் காளியம்மனாக இருக்காங்க. பேரளத்துலேருந்து வந்து பக்கத்தில் தான் இஞ்சிக்குடி கிராமம் இருக்குது. அங்கேருந்து வெளில வந்தீங்கன்னா ஆட்டோவில் கூட நீங்கள் வந்துடலாம்.
Okay sir.
Sir தான் இப்போ திருப்பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி,
கோயிலோட விழா கமிட்டி தலைவர் சார் தான். சார் சார்
வாங்க சார்.
2005இல் அந்த கோயில் கும்பாபிஷேகம் செப்டம்பர் மாதம் 19 வருஷம் கழிச்சு மறுபடியும் திருப்பணி வேலை ஆரம்பிச்சு நடந்துகிட்டு இருக்கு. பாலாலயம் பண்ணி நடந்துகிட்டு இருக்கு.
சரி சார்.
அநேகமாக வைகாசி மாதம் இல்லை ஆவணி மாதத்தில் கும்பாபிஷேகம் நடத்தலாம்னு முயற்சி முடிவு பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து திருப்பணி உபயதார வேலை முடிஞ்சிட்டு செஞ்சுட்டாங்க. இப்போ அரசாங்கத்து அறநிலையத்துனால காம்பவுண்டு கட்டுறதுக்கு டெண்டர் விட்டு அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு மாதம் முடிஞ்சிடும். முடிஞ்சிட்ட பிறகு டேட் வச்சிருவோம். நாங்கள் எல்லோரும் கலந்துட்டு செய்யணும். வராகி இந்த ஊரில் வந்து முக்கியமான விஷயமா இருக்குது. தஞ்சாவூருக்கு அப்புறம் தனி சன்னதியாக இருக்க வராகி இருக்காங்க. அவங்கள பார்த்து செய்யணும். நிறைய பேர் வராங்க. இப்போ பஞ்சமி அன்னைக்கு நிறைய பேர் இங்கே வந்து சாமி கும்பிட வராங்க. விசேஷமான தலம் வந்து இது வந்து கௌமார தலங்கள் ஒன்று. முருகனுக்கு காட்சி கொடுத்த ஸ்தலம், அருணகிரிநாதர் பாடல் போட்ட ஸ்தலம்,
ஆமாம், அருணகிரிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமியை வேண்டி தான் பாட்டு பாடிப்பா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முருகனை வேண்டி தான் பாட்டு பாடியிருக்கார் அருணகிரிநாதர்.
ம் ம்
அதேமாதிரி சிவதர வேடுவனுக்கு சிவபெருமான் காட்சி அளித்தல்.
ம் ம் ம்
சுவாமி வந்து வேடுவர் அந்த பக்கமாக வர சொல்லி காட்சி கொடுத்துருக்காரு.
ம் ம்.
அர்த்தநாரீஸ்வரர் வந்து முருகனுக்கு காட்சி கொடுத்துருக்கார்.
Okay sir.
சட்டநாத கோயில் இருக்காது. அது ஒரு சிறப்பு அம்சம். அது எல்லாம் உள்ளடக்கிய எல்லா தெய்வங்களும் உள்ளடக்கிய ஒரு கோயில் இருந்தது.
ஓ, நன்றி சார். நன்றி.
நன்றி.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். ஆலயம் வந்து தற்போது வந்து திருப்பணி பணிகளானது நடைபெற்றுட்டு இருக்கு. ஆன்மீக அன்பர்களும் சிவனடியார்களும் தங்களால் ஆன கைங்கரியங்களை வந்து இந்த ஆலயத்தோட திருப்பணிக்கு வந்து செய்யுமாறு கேட்டுக்கிறேன். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்பு, வரலாறு எல்லாத்தையும் வந்து மேலும் நம்ம வந்து பார்க்கலாம். ராஜராஜ சோழனோட பேரனான விக்ரம சோழன் காலத்தில் வந்து இந்த ஆலயமானது கட்டப்பட்டிருக்கு. குலோத்துங்க சோழனுக்கு நீண்ட ஆண்டுகளாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கிறாரு. உடனே இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய அம்பிகைகிட்ட வந்து குழந்தை வரம் வேண்டி வழிபாடு செய்கிறாரு. அம்பிகையோட அருள்னால வந்து குலோத்துங்க சோழனுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்குது. அதன் பிறகு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு வந்து கொலுசு அணிவிக்கிறாரு. இன்றைக்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் வந்து காலில் வந்து கொலுசு அணிந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறை வந்து பார்த்துடலாம். துர்வாச முனிவர் ஒரு முறை வந்து தவம் செய்துட்டு இருக்காரு. அவரோட தவத்தை வந்து கெடுத்ததுனால அவரோட கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளான மதலோலை அப்படிங்கிற அரக்கி வந்து துர்வாச முனிவர் கொடுத்த சாபத்திற்கு இணங்க அம்பன் அம்பரன் அப்படிங்கிற இரு குழந்தைகளை வந்து பெற்றெடுத்து அப்படியே வந்து அந்த பிரசவத்திலேயே வந்து இறந்து போயிடுறாங்க. அந்த இரு குழந்தைகளும் பார்த்தோம் அப்படின்னா அரக்கர்களாக மாறி தேவர்களை வந்து ரொம்ப இம்சை பண்ணிகிட்டு இருக்காங்க. அம்பன் அம்பரன் இருவரோட அட்டூழியத்தை தாங்கிக் கொள்ள இயலாத தேவர்கள் சிவபெருமான்கிட்ட போய் தஞ்சம் போகிறாங்க. சிவபெருமான் தன்னோட மனைவியான பார்வதிகிட்ட வந்து இந்த அரக்கர்களை வந்து எப்படியாவது வந்து சம்ஹாரம் செய்து தேவர்களை வந்து காத்து அருள் புரியணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பார்வதி தேவி ஒரு அழகிய பெண் ரூபம் கொண்டு அந்த அரக்கர்கள் முன்னாடி போய் நிற்கிறாங்க. அந்த பெண்ணை பார்த்ததும் அந்த அரக்கர்கள் வந்து அவங்களோட அழகுல மயங்கிடுறாங்க. அந்த நேரம் ஆதிகேசவ பெருமாள் அந்த அரக்கர்கள் முன்னாடி ஒரு பிராமண ரூபத்தில் வந்து உங்கள் இருவரில் யார் பலசாலியோ அவங்களுக்கு தான் வந்து அந்த பெண் சொந்தம், அதனால் உங்கள் இருவரில் யார் பலசாலி அப்படின்னு சொல்லி நீங்கள் ரெண்டு பேரும் வந்து போரிட்டு யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் அந்த பெண் வந்து திருமணம் செய்து வைக்கப்படும் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த அசுரர் சகோதரர்கள்ட்ட வந்து பலப்பரீட்சை வந்து தொடங்குது. அம்பன் வந்து அந்த போரில் வந்து இறந்து போயிடுறாரு. அம்பரன் வந்து ஜெயிச்சிடுறாரு. அம்பாளை தேடி அம்பரன் வர்றாரு. அப்போ வந்து அம்பாள் வந்து மகா காளியாக உருவெடுத்து அம்பரனை வந்து துரத்திட்டு போகிறாங்க. உடனே வந்து செய்வதறியாது திகைத்த அந்த அம்பரன் அசுரன் வந்து வடக்கு நோக்கி ஓடுறாப்புல. அவனை துரத்தி சென்று தன்னோட சூலாயுதத்தால் வந்து அம்பரனை வந்து காளி வந்து சங்காரம் செய்திடுறாங்க. இந்த இடத்துல வந்து தட்சிணாமூர்த்தியோட சன்னதி வந்து காணப்படுது. தட்சிணாமூர்த்தி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அசுரனை சம்காரம் செய்த பிறகு உக்கிரம் தணிந்த பிறகு தன்னோட உருவம் மாற வேண்டும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து அம்பாள் வந்து தவம் இருக்கிறாங்க. அம்பாளோட தவத்துக்கு மெச்சிய இறைவன் வந்து அம்பாளுக்கு காட்சியளித்து தன்னோட இடது பாகத்தை வழங்கிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அம்பாளுக்கு காட்சியளித்து தன்னோட இடது பாகத்தை வழங்கிய தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் பார்வதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த இடத்துல வந்து ஐயப்பனோட சன்னதி வந்து காணப்படுது. ஐயப்பனை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரை வந்து தினமும் வந்து நாகலிங்க பூக்களால் வந்து அர்ச்சனை செய்கிறாங்க. அவ்வாறு செய்து வழிபாடு செய்யும் பொழுது நாகதோஷத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். இந்த இடத்துல வந்து மகாலட்சுமியோட சன்னதி வந்து காணப்படுது. மகாலட்சுமியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவங்களை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையில நான் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் வந்து மேன்மை பெறும். இந்த இடத்துல வந்து அர்த்தநாரீஸ்வரரோட சன்னதி வந்து காணப்படுது. லிங்கோத்பவர் மூர்த்தி இருக்க வேண்டிய இடத்துல அர்த்தநாரீஸ்வரர் வந்து காணப்படுறாரு. அர்த்தநாரீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அர்த்தநாரீஸ்வரருக்கு நேர் எதிரிலேயே பார்த்தோம் அப்படின்னா சுப்பிரமணியரோட சன்னதி வந்து காணப்படுது. அது எல்லாத்தையுமே தரிசனம் பண்ணலாம்.
பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழ்கிறதுக்கு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரருக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். சுப்பிரமணியரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து காணப்படுறாரு. இந்த முருகபெருமானை செவ்வாய்க்கிழமையில் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் மற்றும் சண்டிகேஸ்வரியை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கும். மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை நாகலிங்க பூவால் வந்து தினமும் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வாங்க. அவ்வாறு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட மனக்குறைகள்லாம் நீங்கி ஆனந்தம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. சீர்காழியில் வந்து எப்படி சட்டநாதர் வந்து காணப்படுவாரோ அதே மாதிரி அமைப்பில் இங்கேயும் வந்து சட்டநாதர் வந்து காணப்படுறாரு. சட்டநாதரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வழிபாடு செய்யும் பொழுது பில்லி சூனியம் மற்றும் சத்ருக்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். சட்டநாதரை வந்து எல்லாரும் வழிபாடு செய்துக்குங்க. மேலும் சிவபெருமான் அம்பிகைக்கு வந்து இடது பாகம் வழங்கிய தலம் அப்படிங்கிறதுனால பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழ்கிறதுக்காக இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது கணவன் மனைவி ஒன்று கூடி வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். 30 வயது 35 வயது ஆகியும் திருமணம் கைகூடவில்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வந்துட்டுருக்கோம். அதே மாதிரி திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் மற்றும் சண்டிகேஸ்வரியை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கும். இப்போ வந்து அம்பாளை வந்து தரிசனம் பண்ண போயிட்டுருக்கோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் தவகோல நாயகி என்றும் சாந்த நாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. லலிதாம்பிகை அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுறாங்க. அம்பாள் சன்னதியோட முகப்பில் பார்த்தோம் அப்படின்னா பாலமுருகன் மற்றும் வராகி அன்னை வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பாருங்கள், அம்பாள் வந்து சிவனை வந்து பூஜை செய்யக்கூடிய அந்த அமைப்பு வந்து வைக்கப்பட்டிருக்கு. வராகி அன்னை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த வராகி அன்னைக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பஞ்சமியில் வந்து சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். இந்த பூஜையில் கலந்துக்கிறப்ப நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வாஸ்து கோளாறுகள்லாம் நீங்கும். நம்ம குடியிருக்கக்கூடிய வீட்டில் வந்து ஏதாவது வாஸ்து தோஷங்கள், வாஸ்து கோளாறு இருக்குது அப்படின்னா அது நீங்கிறதுக்காக இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வராகினி வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி வந்து நிலம் குடுக்கல் வாங்கல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் நீங்கிறதுக்காக வராகினி வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். சத்ருக்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கிறதுக்காக பஞ்சமியில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வராகினி வழிபாடு செய்யும் பொழுது அந்த சத்ரு உபாதைகள்லாம் நீங்கும். சாந்தநாயகி சன்னதியோட முகப்பிலேயே வந்து வராகி அன்னை வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் சாந்தநாயகியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். வராகி அன்னை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிட்டோம். மணக்கால் ஐயம்பேட்டையில் வந்து எப்படி அம்பாள் வந்து அமர்ந்த கோலத்தில் காணப்படுவாங்களோ அதே மாதிரி அமைப்பில் இந்த தலத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா சாந்தநாயகி வந்து அசுரனை வந்து சம்காரம் செய்த பிறகு உக்கிரம் தணிந்து அமர்ந்த கோலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. குலோத்துங்க சோழன் வந்து தனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டி இந்த தலத்தில் வழிபாடு செய்து அம்பாளுக்கு வந்து காலில் வந்து கொலுசு அணிவிச்சிருப்பார். அந்த கொலுசை பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து அம்பாளோட பாதத்தில் இருக்கிறது ஒரு தனி சிறப்பு. திருமேச்சூர் லலிதாம்பிகை ஆலயத்தில் எப்படி அம்பாள் கொலுசு அணிந்து காணப்படுவாங்களோ அதே மாதிரி அமைப்பில் இந்த தலத்துலேயும் வந்து அம்பாள் கொலுசு அணிந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு.
நம்ம சேனலில் ஏற்கனவே திருமயச்சூரில் அருள்பாலிக்கக்கூடிய லலிதாம்பிகை அன்னை ஆலயத்தை தரிசனம் பண்ணியிருப்போம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா அந்த வீடியோவை தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே காலில் தரேன். அதை பயன்படுத்தி திருமயச்சூரில் அருள்பாலிக்கக்கூடிய லலிதாம்பிகை அன்னை சன்னதியை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். லலிதாம்பிகை அன்னை சன்னதிக்கு அருகிலேயே தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. சாந்தநாயகி அன்னை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டுருக்கோம். மேலும் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவானும் சந்திர பகவானும் அருகருகே காணப்படுறது வேறு எந்த ஆலயத்திலும் இல்லாத ஒரு தனி சிறப்பாக இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது. இந்த மாதிரி அமைப்பு இந்த ஆலயத்தில் மட்டும் காணப்படுறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா நவகிரகங்களுக்குன்னு தனி சன்னதி கிடையாது. இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பார்வதீஸ்வரர் மற்றும் சாந்தநாயகியை வழிபாடு செய்து அருகருகே இருக்கக்கூடிய சூரியன் சந்திரனை வழிபாடு செய்யும் பொழுது நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். இந்த இடத்துல சனீஸ்வரனோட சன்னதி வந்து காணப்படுது. இவரை சனிக்கிழமையில நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, சனி திசை, சனி புத்தியால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். அடுத்தது வந்து சனீஸ்வர பகவானோட குருவான காலபைரவரோட சந்நிதி, நாகரோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த காலபைரவரை நாம் தேய்பிறை அஷ்டமியில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பில்லி, சூனியம் மற்றும் சத்ருக்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். மேலும் காலபைரவர் சனீஸ்வரனோட குருவாக திகழ்கிறதுனால இந்த பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். பாருங்கள், துவார பாலர்களோடு சூரிய பகவானும் சந்திர பகவானும் அருகருகே காணப்படுறது இந்த ஒரு தலத்தில் தான். இந்த மாதிரி அமைப்புள்ள இந்த ஆலயத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இஞ்சிக்குடியில் அருள் பாலிக்கக்கூடிய பார்வதீஸ்வரர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.